ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக விஜய் சேதுபதி அவர்கள் பெரம்பலூர்ல நடந்த நட்சத்திர கலை விழாக்களை கலந்துக்கிட்டாரு. அண்ட் அப்போ அங்கே பேசும்பொழுது அங்கிருந்த ஆங்கர் விஜய் சேதுபதி கிட்ட, இப்போ நீங்க நிறைய ஆக்டர் கூட நடிச்சிட்டீங்க, எப்போ அஜித் சார் கூட நடிக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அங்கிருந்த ஒட்டுமொத்த கிரௌடும் நம்ம ஏகே பேரை சொல்லி பயங்கரமா என்ஜாய் பண்ணி கத்திட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள், இது நான் போற இடத்துல நிறைய இடத்துல கேட்கறாங்க, அண்ட் நான் இது எதுவுமே திட்டமிடல, அண்ட் திட்டமிட்டு எதுவும் நடக்கல, இதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்த ஒரு படம், பட் அப்போ சில காரணத்தினால நடக்கல, அப்படி ஒரு வாய்ப்பு இனிமே கிடைச்சா கண்டிப்பா அது நடக்கும், எனக்கும் அது ஆசை தான், எனக்கும் அது ரொம்ப விருப்பம் தான், ஸோ நான் கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அது எந்த படத்துல மிஸ் பண்ணாருன்னு தெரியல விஜய் சேதுபதி நம்ம அஜித் சார் கூட நடிக்கிறதுக்காக. அண்ட் இப்ப ரீசெண்டா விஜய் சேதுபதி அவர்கள் மாஸ்டர் படத்துல நடிகர் விஜய் அவர்களுக்கு வில்லனா நடிச்சாரு. அண்ட் அதே போல கமல் அவர்களுக்கு வில்லனா நடிச்சிட்டாரு. அண்ட் ரஜினி அவர்களுக்கும் வில்லன் ரோல்ல நடிச்சிட்டாரு. இப்படின்னு மிகப்பெரிய நடிகர்கள் கூட வில்லன் ரோல்ல நடிச்சிட்டாரு. அதே போல நம்ம தல அஜித் சாருக்கும் வில்லன் ரோல்ல நடிச்சாருன்னா கண்டிப்பா சம மாசா இருக்கும். ஏன்னா நம்ம ஏகேவை நெகட்டிவ் ரோல்ல காமிச்சு அண்ட் இவரையும் நெகட்டிவ் ரோல்ல காமிச்சா ரெண்டு நெகட்டிவ் ரோலுக்கும் பயங்கர மாசா இருக்கும். ஸோ இந்த காம்போ சீக்கிரம் அமையணும்னு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நடிப்பணும். அண்ட் இதுக்கு முன்னாடி நடிச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த படமா இருக்கும்னு நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.